அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மனிதனும் தான் பிறந்திலிருந்து இறக்கும் வரை பலவிதமான துன்பங்களையும் இன்பங்களையும் சந்திக்கிறான். இது மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இது பற்றி இறைவன் திருமறை அல் குர்ஆனில் நிச்சயமாக கஷ்டத்துடன் தான் இலகு இருக்கிறது என்று கூறுகிறான். மேலும் ஓரிடத்தில், மனிதர்களே, ஓரளவு பயத்தாலும் பசியாலும் செல்வங்கள் குறைவாலும் உயிர்கள் மற்றும் விளைச்சல்கள் இழப்பினாலும் நாம் உங்களை சோதிப்போம், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் இருக்கிறது என்று கூறுகிறான். இறைவன் ஒரு மனிதருக்கு நன்மையை நாடினால் அவரை அவன் சோதிக்கிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்படி திருமறை அல் குர்ஆனிலும் நபிமொழியிலும் ஏராளமாக சொல்லப்பட்டு இருந்தாலும் கூட அதிகமானோர் இதை பார்ப்பதுமில்லை, சிந்திப்பதுமில்லை. மாறாக எதற்கெடுத்தாலும் வீணான தடுமாற்றம், நிலைகுலைதல், உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றால் டென்ஷன் எனும் நோய்க்குள்ளாகி தனது வாழ்வின் பாதியை கஷ்டத்தில் ஆக்கிக் கொள்கிறார்கள். மனித வாழ்க்கையிலோ பூமியிலோ ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதை இறைவன் ஏற்கனவே பதிவேட்டில் பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்று திருமறை அல் குர்ஆன் எடுத்து சொல்லுகிறது. ஆக ஒரு மனிதன் டென்ஷன் ஆகுவதற்கு மிக முக்கிய காரணம் அவனிடம் உறுதியான இறை நம்பிக்கை இல்லாததுதான். இதில் அவன் உறுதியாக இருந்தால் எந்த கவலையும் தேவையில்லை. அவனுடைய உள்ளத்தில் இறை நாமம், ஏகத்துவ நாமம், இறைவனை தவிர வேறு ஒன்றுமில்லை என்ற ஆழமாக அஸ்திவாரம் இடப்பட்டிருக்க வேண்டும். முதலில் இறை நம்பிக்கையை முழுமைப்படுத்தி உண்மையான இறை நம்பிக்கையாளராக வாழ்ந்தோம் என்று சொன்னால் உள்ளம் அமைதி பெறும். இறை நம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது நம்மை படைத்த இறைவன் அவனிடமே நாம் முதல் விண்ணப்பத்தை போடுவதற்கு தயாராகுவோம். எந்த நற்காரியமாக இருந்தாலும் அவனது பேரை கொண்டே ஆரம்பிப்போம். அதில் சிக்கல்கள் ஏதும் ஏற்படாது அவன் பார்த்துக் கொள்வான். அப்படி ஏதாவது தடங்களோ சிக்கலோ அதில் ஏற்பட்டால் அதில் நமக்கு நன்மையைத்தான் நமது இறைவன் வைத்திருக்கிறான், சோதிப்பதற்காகத்தான் இப்படி செய்து காட்டினான் என்று நாம் புரிந்து கொண்டு மேலே செய்து கொண்டு செல்ல வேண்டும். இது பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறை நம்பிக்கையாளர் நிலை அற்புதமானது. அவனுக்கு சுகம் ஏற்பட்டால் அவன் சந்தோஷத்தால் நன்றி செலுத்துவான், அது நன்மையாகும். அதுபோன்று அவனுக்கு துன்பம் ஏற்பட்டால் அவன் பொறுமையின் காரணமாக தன்னை சாந்தப்படுத்திக் கொள்வான், அதுவும் அவனுக்கு நன்மையாக மாறிவிடும். எனவே உலக வாழ்க்கை ஒரு சோதனை களம்தான். இதில் மனிதர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவது சாதாரண விஷயம். எல்லா நிலைகளிலும் மனிதன் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். உள்ளம் கெட்டுவிட்டால் அது உடலை கெடுத்துவிடும். தேவையில்லா இரத்த அழுத்தம், புற்றுநோய், சர்க்கரை வியாதி போன்ற பயங்கரமான வியாதிகள் எல்லாம் ஏற்படும். அதனால் தான் எப்பொழுதும் இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும். இறை சிந்தனையோடு, இறை நாமங்களோடு நமது நாவையும் உள்ளத்தையும் திளைப்பதற்கு பழக்கப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் எப்பொழுதும் நாம் இறைவனோடு இருக்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுவது மட்டுமல்ல, இறைவன் நம்மை கவனித்துக் கொண்டே இருக்கிறான் என்ற எண்ணமும் ஏற்படும். இதனால் டென்ஷன் என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. மனிதர்கள் அதிகமாக டென்ஷன் ஆவதற்கு அடுத்து முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பேராசையாகும். மனித வாழ்வில் சகல நிலைகளிலும் மனிதன் எப்பொழுதுமே தனக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களையே பார்த்து அவனை போன்று நாம் ஆக வேண்டும், இவனை போன்று நாம் சம்பாதிக்க வேண்டும், இவனை போன்று வீடு வாங்க வேண்டும் என்ற பொறாமை உணர்வினாலும் காழ்ப்புணர்ச்சியினாலும் கர்வத்தாலும் தன்னை வீணான டென்ஷனுக்கும் ஒரு மன அழுத்தத்துக்கும் அவன் உள்ளாக்கிக் கொள்கிறான். மனிதனுக்கு ஒரு ஓடை நிறைய தங்கம் இருந்தாலும் கூட அவன் இரண்டாவது ஓடையைத்தான் விரும்புவான். மண் தான் அவனது வாயை அடைத்து அவனை அமைதிப்படுத்த முடியும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வீட்டு வேலைகளை உரிய நேரத்தில் செய்து முடிக்காமல் பிறகு செய்வோம் என்று தள்ளி போட்டு தள்ளி போட்டு தேவையில்லாத பேச்சுக்களிலும் மெகா தொடர்களை பார்ப்பதிலும் தங்கள் நேரத்தை கழித்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, அதில் வருகிற அர்த்தமற்ற அழுகைகளுக்கு பின்னால் தாமும் உணர்ச்சி வசப்பட்டு அழுது டென்ஷனை தேடிக்கொள்வார்கள். இந்த நேரத்தில் தனது வேலையை முடித்திருந்தால், இறைவன் விரும்புகிற வேறு சில செயல்களை செய்திருந்தால் தேவையில்லா ஒரு டென்ஷனையும் தேவையில்லா ஒரு அழுகையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கலாம். எனவே உரிய வேலையை உரிய நேரத்தில் செய்து முடிக்கும் பொழுது எவ்வித டென்ஷனும் ஏற்பட போவதில்லை. அத்துடன் நமக்கு கூடுதலான நேரம் மிச்சமும் ஏற்படும். பொதுவாக ஒரு 4 பேருக்கு விருந்து கொடுப்பதாக இருந்தாலும் கூட பெண்களுக்கு டென்ஷன் ஏற்பட்டுவிடும். இதுபோக விருந்தினர்கள் சமைத்து முடிப்பதற்கு முன் வந்துவிட்டால் அவர்கள் படும் பாட்டை கேட்கவே தேவையில்லை. இதுவெல்லாம் தேவையில்லாத டென்ஷன்களை நேரத்தை முறைப்படுத்தி வேலைகளை முடித்துக் கொண்டால் மனம் அமைதி பெறும். பொதுவாக நோன்பு காலங்கள் என்று சொன்னால் பெரும்பாலானவர்கள் நோன்பு திறப்பதற்கு என்னென்ன உணவுகளை சமைக்கலாம், என்னென்ன பண்டங்களை தயார் செய்யலாம் என்ற சிந்தனையிலே இருப்பார்கள். இதனால் பிரார்த்திக்கின்ற நேரத்தையும் தவறி விடுவார்கள். நோன்பினுடைய பாக்கியத்தை முழுமையாக அடைவதற்குரிய முயற்சிகளிலும் சற்று கோட்டை விட்டு விடுவார்கள். துணிமணிகளை எடுக்கச் செல்வதில் எந்த துணியை தேர்வு செய்யலாமா, அதை தேர்வு செய்யலாமா, எந்த டிசைன் எடுக்கலாம் என்பதிலே தேவையில்லாத டென்ஷனை ஏற்படுத்தி கொண்டு புனிதமிக்க லைலத்துல் கத்ரையும் வீணடித்து விடுவார்கள். மாணவர்களுக்கு பரீட்சை வந்துவிட்டால் முதலில் டென்ஷன் ஆவது பெற்றோர்கள் தான். இது முற்றிலும் தவறானது மட்டுமல்ல, மாணவர்களையும் சேர்த்து டென்ஷன் படுத்துகின்ற ஒரு செயல். எப்பொழுதாவது ஒரு நாள் அந்த வருடத்திற்கான பரீட்சை வரும் என்று நமக்கு தெரியும் தானே. எனவே அதற்கு தகுந்த மாதிரி தம்மை ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும். எல்லா பாடங்களையும் ஒரே நேரத்தில் படிக்க முடியாது என்பதனால் ஏற்கனவே படித்து தயாரிக்கின்ற ஒரு பக்குவத்தை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்திவிட்டால் நீங்களும் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, மாணவர்களும் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. நேரத்தை தேவையில்லாத இன்டர்நெட், தொலைபேசி, மற்ற வீடியோ கேம்களில் நேரத்தை பாலடித்துவிட்டு தேர்வு நேரத்தில் டென்ஷன் ஆவது தேவையில்லாத ஒரு டென்ஷன். டென்ஷன் ஆவதற்கு அடுத்து மிக முக்கிய காரணம் கோபம். கோபம் இருக்கிறது ஒரு மனிதனின் டென்ஷனின் உச்சாணிக்கே கொண்டு சென்றுவிடும். கோபம் என்பது இருக்கிறது சைத்தானின் விளையாட்டுகளில் ஒன்று. கோபம் வரும்போது தன்னை அடக்கிக் கொள்பவன் தான் வீரனாவான். கோபத்தை வெளிப்படுத்துபவன் அவன் கோழையாகி போய்விடுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்மில் பெரும்பாலானவர்கள் கணவரையும் பிள்ளைகளையும் அவரவர்கள் வேலைக்கு வாகனங்களில் அனுப்பிவிட்டு இடையிலே ஏதாவது ஆகியிருக்குமோ, ஏதாவது உருவாகியிருக்குமோ என்று தேவையில்லாத டென்ஷனை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதுவெல்லாம் மனதை ஓரளவு பக்குவப்படுத்திக் கொண்டால் தேவையில்லாத டென்ஷன்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
இறைவன் எதை நாடியிருக்கிறான் அதுதான் நடக்கப் போகிறது என்ற உறுதியான நம்பிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் நமது மனம் எப்படியோ அப்படித்தான் நமது வாழ்க்கை இருக்கும். நாம் பிறரை பார்க்க வேண்டியதில்லை. நாம் எப்படி வாழ்கிறோம் என்று நம்மை பார்த்து கொண்டாலே போதும். இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று பதற வேண்டியதில்லை. எல்லா நேரத்திலும் நாம் நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அவசரப்படுவதோ ஆத்திரப்படுவதோ டென்ஷன் ஆவதோ நமக்கு எந்தவித பயனும் அளிக்காது என்பதை புரிந்து கொண்டால் நிம்மதியாக வாழலாம். அன்பு நேயர்களே, மனிதர்கள் இந்த உலக டென்ஷனிலே நேரத்தை வீணடிக்கிறார்கள். மறுமை என்ற இடத்தில் மனிதர்கள் பெறக்கூடிய டென்ஷன் இருக்கிறதே, அதில் அவர்கள் தங்களை வெற்றி அடைவதற்கான வழிமுறைகளை யோசிக்க வேண்டும். அதுதான் உண்மையான டென்ஷன். மறுமையில் நாம் வெற்றி பெற்றுவிட்டால் டென்ஷன் இல்லா நிரந்தர வாழ்வு வாழலாம். அத்தகைய வாழ்க்கை வாழ்வதற்கு இறைவன் அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.